இந்த வருஷம் அதிகமாக சினிமா பிரபலங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரிசையாக டைவோர்ஸ் ஆச்சு. எந்த ஒரு நல்ல விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி கொஞ்சம் துக்க விஷயத்தெல்லாம் பேசிட்டு போயிடணும்ல. அதனால அந்த டிவோர்ஸை பற்றி லைட்டாக பேசி விட்டுட்டு போயிடும். அதுக்கு ஒரு தனி வீடியோ பண்ணி இவங்க வாங்கின ஒரு அஞ்சு டிவோர்ஸுக்கு உட்காந்து ஒரு ஒரு கண்டென்ட் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பண்ணி அதை ஒரு பத்து நிமிஷம்லாம் நம்மளால பண்ண முடியாது. போகிற போக்கில் அப்படியே அடிச்சு விட்டு போயிடும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் டிவோர்ஸ் அஃபீஷியல் டிவோர்ஸ்ல நம்பர் ஒன்ல நம்ம தனுஷ் அண்ணா தான் இருக்காரு. அது என்னடா நம்பர் ஒன்ல அவருக்கு தான் எப்பயோ டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க இவ்வளோ இயர்ஸா வந்து செப்பரேஷன்ல தான் இருந்தாங்க. ரெண்டு பேர் பிரிஞ்சு தான் வாழ்ந்தாங்க. இந்த வருஷம் தான் அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது கோர்ட்டே ஓகே நீங்க ரெண்டு பேர் தனியா போய் வாழுங்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த நாட்டாம படத்துல வந்து நம்ம கவுண்டமணி தட்டை ரெண்டா உடச்சு இந்தா வச்சுக்க, இது உனக்கு இது எனக்கும் பிரிச்சுக்குவார் தெரியுமா, அது மாதிரி கோர்ட்டே ரெண்டா பிரிச்சு இதை நீ வச்சுக்க இதை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதை பாக்குறப்போ ஓ இதுதான் டைவர்ஸா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. சரி ஓகே இதுதான் வந்து ஆக்சுவல் டிவோர்ஸ். இது இல்லாம மீதி ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம GV Prakash and Saindhavi. அவங்க ரெண்டு பேரும் இன்ன வரை செப்பரேஷன்ல தான் இருக்காங்க. லாஸ்டா ஒரு கான்செர்ட் எல்லாம் போய் ஒன்னா பாடினாங்க. அவர் பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் டாக் பேக்ல வந்து டீம்ல சொல்லிட்டு இருக்காரு, ஏ அடுத்து வந்து சைந்தவிக்கு அப்புறம் நான் தான் கோரஸ் போட போறேன், மியூசிக் கரெக்டா போடுங்கன்னு அவர் சொல்ல வராரு. அதை ஒரு ஆங்கிள் இருந்து ஒரு ஆன்டி ஒன்று ஜூம் பண்ணி எடுத்து உடனே என்ன போடுது, GV Prakash. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் Saindhavi பாடிட்டு இருக்கும்போது GV Prakash கண்ணில் தண்ணீர் வருதான், அது அந்த ஆண்டி பார்த்ததுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டாங்க.
தாத்தா நான் பார்த்தேன்.